ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மாசங்க இன்றைக்கி episode. உண்மையிலேயே எங்கள் கண்ணில் கண்ணீர் வந்துடுச்சுங்க இன்றைக்கி episode பார்க்கும்போது. இந்த ஃபீலிங் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. விஜய் அங்கேருந்து வந்து மறு காவேரி உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கின்னு இருக்கிறேன்னு சொல்கிறா. அந்த இடத்துல அவர் ஃபீலிங்கை கொட்டுறாரு பாரு. பாட்டியை நான் பிரிஞ்சு வந்து ரொம்ப வருத்தம் தான், பாட்டி என்னால் தான் இப்படி ஆயிட்டாங்க, எனக்கு கிடைச்ச பாட்டி போல் யாருக்கும் கிடைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு, சரி உன்னையாம்மா நான் கஷ்டப்படுத்துகிறேன் நீ படுன்னு சொல்லிட்டு அந்த வயிற்றுல கையை வச்சு பாப்பா கிட்ட பேசுகிறாரு பாரு. I love you தங்கம், நல்லா வளர்ந்து நீ என் கைக்கு முழுசாக வந்துடணும்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அந்த இடத்துல கண்ணீர் தான் வந்தது. அந்த அளவுக்கு பாட்டி எல்லோரும் கூட நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நெத்தியில் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அவ காவேரி நெத்தி மேலே சாயிறாரு பாரு. அவரோட முகமும் அவளோட முகமும் அவ்வளோ ஃபீலிங்காக இருந்தது. உண்மையிலேயே ஒரு நிஜத்தில் கூட இவ்வளோ ஃபீலிங்கை நம்ம காட்டியிருக்க மாட்டோம். அப்படி கொண்டு கொண்டு வந்திருக்காங்க episode. இந்த டீமுக்கு நன்றி தான் சொல்லணும், Mahanathi டீமுக்கு. உண்மையிலேயே நல்லா இருந்தது. காலையில் எழுந்ததும் ஏன் எங்கே காலையில் குளிச்சுட்டு கிளம்பிட்டேன்னு விஜய் கேட்குறாரு. நானும் வரேன் பாட்டி கூடணும், வேணாமான்னா இல்லை நான் வரேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி போகிறா. போனதும் அங்கே கூப்பிட்றாங்க. விஜய் பாட்டியை வந்து மிரண்டு மிரண்டு பேசுகிறாங்க. விஜய் சித்தி சொல்கிறாங்க, சாமி வருது அம்மா வராங்கன்னா சொல்கிறாங்கடா நைட்லேருந்து. இந்த இடத்துலையே வந்து உடம்பு சரியில்லை, பிபி அதிகமாகிடுச்சு, டேப்லெட் எடுத்துக்கிறாங்க, அதனால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையே அழகாக காட்டிக்கிறாங்க. இதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்ட்டு. தாத்தாவும் காவேரி உள்ளவாமான்னு கூப்பிட்றாங்க. பாட்டி கேட்குறாங்க யார் இதுன்னு சொல்லிட்டு. விஜயும் அதை தான் கேட்குறாங்க, பாட்டியும் கேட்குறாங்க. அடுத்தது கொஞ்சம் நேரம் கழிச்சு நீ தொடாத என்னன்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. இந்த கோவத்தை எப்படி புரிய வைக்க போகிறாரு பாட்டிக்கு விஜய்ன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.